சுமை, வறுமை, வேலைவாய்ப்பு பற்றாக்குறை முதலியன இன்னும் தீரவில்லை. அமெரிக்கா முன்மொழிந்துள்ள வரி விதிப்பானது நாற்பத்தி நாலு வீதத்திலிருந்து இருபது வீதமாக குறைக்கப்பட்டாலும் இது ஆடை ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அண்மைக்கால தரவுகள் முதன்மையான பொருளாதார குறிகாட்டிகளின் நீடித்த முன்னேற்றத்தை காட்டுகின்றன. இது மக்களது வாழ்க்கை தரம் மேம்பட்டு வருவதை சுட்டிக்காட்டுகிறது. எனினும் இவ்வாண்டில் அமெரிக்கா முன்மொழிந்துள்ள வரி விதிப்பானது நாற்பத்தி நாலு வீதத்திலிருந்து இருபது வீதமாக குறைக்கப்பட்டாலும் இது ஆடை ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும். இது இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் அண்ணளவாக இருபத்தைந்து வீதமானவை ஐக்கிய அமெரிக்க நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வினைத்திறன் வினைத்திறன் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் மூளைசாலிகள் வெளியேற்றம், திறன் பொருத்தமின்மை, குறைந்த பணியாளர் பங்கேற்பு முதலியன உற்பத்தி திறனை பாதிக்கும். எனவே இலங்கையானது மரபுசார் ஏற்றுமதிகளில் தொடர்ந்து தங்கியிருக்காமல் ஏற்றுமதிகளை பல்வகைப்படுத்துவதோடு குறுகிய சந்தைகளை சார்ந்திருப்பதை குறைத்தலும் வேண்டும். மேலும் திறமையற்ற அரச தொழில் முயற்சியாண்மைகளை மறுசீரமைத்து வருவாய் தரக்கூடியவையாக மாற்றுவதோடு தனியார் அரசு கூட்டுடைமை முயற்சிகளை ஊக்குவித்தலும், அதேபோன்று சமூக பாதுகாப்பை வலுப்படுத்துவதோடு கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து முதலியவற்றை மேம்படுத்தி மனித மூலதனத்தை அபிவிருத்தி செய்தலும் வேண்டும். இறுதியாக என்ற ஒரு ஒழுங்குக்கு ஏற்ப எண்ம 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 மாற்றம், செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு மற்றும் பசுமை முதலீடுகளை அதிகரித்தல் முதலியனவும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கை பொருளாதாரம் இப்பொழுது மீட்பினை நோக்கி பணி பயணிக்கின்றது. எனினும் கொள்கை பின்வாங்கல், கடன் சுமை, வறுமை, வேலைவாய்ப்பு பற்றாக்குறை முதலியன இன்னும் தீரவில்லை. அடுத்த இரண்டு ஆண்டுகள் முதன்மையானவை ஆகும். நாம் முன்னேறும் பொழுது பொருளாதார உறுதிப்பாட்டை சமூக சமத்துவத்தோடு சமநிலைப்படுத்துவதிலும் சீர்திருத்தங்களுக்கான அரசியல் ஒருமித்த கருத்தை பெறுவதிலுமே இந்த இந்த மீட்சி நீண்ட காலத்திற்கு நிலையாக இருக்குமா இல்லையா என்பதை முடி முடிவு செய்யும். குறுகிய கால மீட்சியை நீண்ட கால மீட்சியாக மாற்றுவதற்கு உறுதியான சீர்திருத்தங்கள் மற்றும் அனைத்து பிராந்தியங்களையும் உள்ளடக்கிய கொள்கை கொள்கைகள் பன்னாட்டு ஆதரவோடு மேற்கொள்ளப்பட வேண்டும். இது இவை இல்லாமல் இந்த மீட்பு தற்காலிகமானதாகவே முடிவடையும். இலங்கை பொருளாதார மீட்சியின் வெற்றியானது நிதி ஒருங்கிணைப்பு, பணவியல் கொள்கைகள், கொள்கை சீர்திருத்தங்கள், பேரண்ட பொருளாதார நிலைமைகளை தன்மைகளை பேணுவதில் இடையே தங்கியுள்ளது. கட்டமைப்பு சீர்திருத்த திறன் தொடர்ந்து செயற்படுத்தல், நடுத்தர மற்றும் நீண்டகால வளர்ச்சி திறன்களை உயர்த்துவதற்கு இன்றியமையாததாக இருப்பதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. பொருளாதார பொருளாதார மீட்சி இன்னும் சமூகத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் சென்றடையாத சூழலில் வாழ்க்கை தரம் சிறப்பானதாக மாற்றப்பட வேண்டும் வேண்டுமானால் வறுமை குறைப்பு முயற்சிகள் விரைவில் விரைவுபடுத்தப்பட வேண்டும்.